ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க வளமுடன். அனைவருக்கும் தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்கள். தீபாவளி என்ற சமஸ்கிருத வார்த்தைக்கு விளக்குகளின் வரிசை என்று பொருள். அன்றைய தினம் நம்முடைய இல்லத்தில் விளக்கு ஏற்ற வேண்டும். நம் வீட்டு பூஜை அறையில் ஐந்து ஒன்பது என்ற எண்ணிக்கைகளில் விளக்கு ஏற்ற வேண்டும். இதன் மூலம் கடவுளின் ஆசி கிடைக்கும். தீபாவளி அன்று மாலை வீட்டின் முன் குறைந்தபட்சம் இரண்டு அகல் விளக்குகளாவது ஏற்ற வேண்டும். தீபாவளி அன்று தலைக்கு எண்ணெய் தேய்த்து குளிப்பதன் மூலம் நம்மிடம் உள்ள தீய விஷயங்கள் அனைத்தும் அழிந்து நல்ல விஷயங்கள் நடக்கும் என்பது மக்களின் நம்பிக்கை. அப்படி குளிக்கும் நீரில் சிறிதளவு பசும்பால் கலந்து குளித்தால் மகாலட்சுமியின் அருள் கிடைத்து மோசமான நிலை மாறும் என்பார்கள். தீமைகளை அழிக்க புறப்படுகின்ற போர் வீரர்களின் நெற்றியில் வீரத்திலகம் இடுவது மரபு. தீபாவளி எண்ணெய் குளியல் நம் உள்ளத்தில் உள்ள தீமைகளை கொன்று நன்மைகளை நிலைநிறுத்துவதற்காக தான். எனவே நெற்றியில் குங்குமம் இட்டு கொண்ட பிறகே தலையில் எண்ணெய் தேய்த்து கொள்ள வேண்டும். இதை தாய், மனைவி, சகோதரி, அண்ணி ஆகியோர் கையால் இட்டுக்கொள்வது சிறந்தது. தீபாவளி அன்று வீட்டிலேயே லட்சுமி குபேர பூஜை செய்தால் வீட்டில் செல்வ வளம் பெருகும். இந்த பூஜையில் ஐந்து பழங்கள் மற்றும் மூன்று பூக்கள் இடம்பெற வேண்டும். அதில் குறிப்பாக செவ்வாழை, பெருநெல்லி மற்றும் மாதுளை அவசியம் இருக்க வேண்டும். பூக்களில் மல்லிகைப்பூ, தாமரைப்பூ மற்றும் வாழைப்பூ கட்டாயம் இடம்பெற வேண்டும். வீட்டில் செல்வம் வாழையடி வாழையாக நிலைக்க வேண்டும் என்பதற்காகவே வாழைப்பூ அவசியம் இடம்பெற வேண்டும் என்கிறார்கள். தீபாவளி தினத்தில் புத்தாடைகள் அணிந்து நம் வீட்டில் உள்ள பெரியவர்களிடம் ஆசி பெற வேண்டும். இதனால் சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும் என்பது நம்பிக்கையாகும். இதன் பின்னர் கோவிலுக்கு சென்று வர வேண்டும். தீபாவளி அன்று நம் முன்னோர்களை நினைத்து வழிபாடு நடத்துவது அவசியம். காரணம், தீபாவளி திருநாளன்று நாம் செய்யும் பூஜையையும் படையல்களையும் நம் முன்னோர்கள் சந்தோஷத்துடன் ஏற்றுக்கொண்டு நம்மை ஆசீர்வதித்த பின்னர் அவர்களது உலகுக்கு திரும்புகின்றனர் என்று நம்பப்படுகிறது. வட இந்தியாவில் தீபாவளி அன்று நகைகள் வாங்கி அதை தனலட்சுமி படத்தின் முன்பு வைத்து பூஜிப்பார்கள். அன்றைய தினம் தங்கம் வாங்க முடியாதவர்கள் சிறு வெள்ளியாவது வாங்குவார்கள். இது எதையும் வாங்க முடியாதவர்கள் தீபாவளி அன்று கல் உப்பை வாங்கி வீட்டில் வைத்தால் வீட்டில் லட்சுமி கடாட்சம் நிறையும் என்பது நம்பிக்கையாகும். தீபாவளி அன்று வீட்டை மலர்கள் கொண்டு அலங்கரித்தால் வீட்டில் அதிர்ஷ்டம் தங்கும். அதுவும் சாமந்தி பூக்களை கொண்டு வீட்டை அலங்கரிப்பது அதிர்ஷ்டத்தை அதிகரிக்கும் என்பது ஆன்மீக நம்பிக்கை.